சாப்பிடணும். டென் மினிட்ஸ் ரீசார்ஜ் ஆகிடும். எத்தனை கொசு வீட்டுக்குள் வந்ததக்கா? அது கணக்கே இல்லை அழகுராஜா. காலையில் கொஞ்ச நேரம் ஒரு ஒரு மணி நேரம் டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு லைவ் போட்டேன். எல்லா கொசுவும் உள்ளே வந்துருச்சு. பாசத்தின் மைந்தன் ஹாய் ப்ரோ. எலே சுபின் சாப்பிட்டியாலே? பொண்ணு பார்த்தியாலே? கல்யாணம் பண்ணினியாலே? சொல்லுலே. கல்யாண வீட்டுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேன். அப்போ அம்மா சாப்பாடுன்னு சொல்லு, நான் போயிட்டு சாப்பிட்டு வரேன். நான் அவ்வளோதான். சாப்பிட போனீங்கன்னா அங்கேயே மட்டையாயிருவ. அப்புறம் எங்கே? அப்புறம் உன்னைய எழுப்புறது யாரு? பதினாலாவது லைக்கா? எலே சுபின்னு உன்ன மாதிரி பேசவாளே சொல்லுலே. அப்பா இப்போ சில்ப்ரோ கூட உன்ன மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு சூப்பரா. எனக்கு தெரிய மாட்டேங்குதுலே. நல்ல பொண்ணுவா பாருங்க. ஓகே. ஆமாம், நாற்பத்தி ரெண்டு வயசுங்கிற உனக்கு நான் என்ன எத்தனை வயசுல நான் பொண்ணு பார்க்குறது? நான் என்ன பொண்ணு பார்க்குற போர்டா போட்டு வச்சிருக்கேன் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி? அங்கே என்ன சாப்பாடு செல்லக்கூடாது சொன்னனே, சேமியா கஞ்சி. அப்படியெல்லாம் ஆகாதக்கா. ஓகே அழகுராஜா, பார்க்கலாம் பார்க்கலாம். நீ தூங்குறியா சாப்பிட்டு வரியான்னு பார்க்கலாம். அங்கே என்ன அதான் சேமியா கஞ்சி, சேமியாவா சவ்வரிசி கஞ்சி, ஜவ்வரிசி கஞ்சின்னு சொல்கிறேன். சிரிக்காதலே. ஏலே உன் பிள்ளையெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகுதான் பொய் சொல்கிற பொண்ணு பார்க்க சொல்லி. பொய் சொல்லாதலே. லைவ் இது லைவ் ஆரம்பித்த உடனே கொய்யால கொய்யாலன்னு ஓடிச்சு. ஹாய் சொல்கிறாங்க, யாருக்குன்னு தெரில. இருபத்தி ஏழே போலே மத்தியானம் தானே சொன்னேன் நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுதுன்னு. அறுபது வயசுல ஒரு பொண்ணு பாரு செல்லக்குட்டி. யாருக்கு செல்லக்குட்டி? நீ சொல்லு, நான் பார்க்குறேன் கண்டிப்பாக. அறுபது வயசுல ஒரு பொண்ணு யாருக்கு? ஐயய்யா அறுபது வயசு அது பொண்ணு இல்லை பாட்டி. லைக் போட்டுட்டேன் பதினாறு. ஓ ஓகே நன்றி, thank you. சொல்லு செல்லக்குட்டி, யாருக்கு அறுபது வயசுல ஒரு பொண்ணு பார்க்கணும்? பிஸ்தா எங்க பிஸ்தா வரமாட்டாரு என்னோட லைவுக்கு. திட்டிவிட்டேன் நேத்தே திட்டிவிட்டேன்ல. கிளம்புற சமயத்துல முனிசுன்னு சொல்லிவிட்டேன், அதனால கோச்சிட்டாரு. காலையிலையும் வரல, இனிமே வரமாட்டாரு. புதுசாக வேணா ஒரு ஐடி கிராமட்டி இது புது பேரில் வரலாம். கிராமத்து பையன். ஓ கிராமத்து பையனுக்கு அறுபது வயசுல. இல்லை இல்லை வேணாம், கொஞ்சம் சின்ன வயசாக பார்க்கலாம். என் மேலே கோவமாக இருக்கீங்களா? தெரியல, யார்ட்டையோ கேட்குறாரு, நான் என்னத்த கண்டேன். ஆமாக்கா சாப்பிட்டா தூக்கம் வரும், தூங்கி விட்டால் நாளைக்கு கண்டிப்பாக அதான் தெரியும்லே தெரியும்லே. திவ்யா திவ்யா வாய் மூடுன்னு சொல்கிறாங்களா? என் செல்லக்குட்டி அப்படிலாம் சொல்லக்கூடாது, நான் மட்டும்தான் சொல்லுவேன்.
அறுபது வயசுல ஒரு பாட்டியை பார்த்து என்ன செய்யறது பாவம். மண்வெட்டியை தூக்கிட்டு அது விவசாயம் பார்க்க போகுது. இந்த சோறு கொண்டுக்கிட்டே மாமோய் கஞ்சி கொண்டு வந்திருக்கேன் மாமோய் அப்படின்னு கூப்பிட முடியுமா அந்த கிழவி? பாவம். அப்பெல்லாம் போகாத இல்லையா, சும்மா செல்லமாக கூப்பிட சொல்லுது. பாய் சொன்ன அப்படிதான். எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணலே. சிரிக்கிறடா, சிரிக்கி சிரி சிரியா சிரிக்கிறா. ஆமாளே, அந்த சுபின் அப்படிதானே பேசுவாளே. எனக்கெல்லாம் அப்படி பேச தெரியாதுலே. அவர் லைவ்ல போய் கற்றுக்கிட்டே நான் அந்த லைவுக்கு போகிற எல்லாருமே இப்படி தான் பைத்தியமாயிருவாங்களே. எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்களே, ஆமாங்களே, எல்லாருக்கும் ஒத்துமையாக இருக்கணும்லே அப்படிம்பாரு. எல்லா காமெடி மட்டும்தான் கிராமத்து பையன். ஆமாம், ஆனால் பெரிய பாராட்டுக்குரிய விஷயம்ல மூணு லட்சம் சப்ஸ்கிரைபர் என்ன சும்மா சின்ன விஷயமா? யோசிச்சு பாரு. இப்படி பேசி பேசியே எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணியே மூணு லட்சம் சப்ஸ்கிரைபர். வாழ்த்துக்கள் சுபின். லே சொல்லுலே, என்னலே? ஐயோ கொசு வேற கடிக்குதுலே. இங்கே ஏன் பிள்ளைலே நீ ஏழை சாப்பிடாம உட்காந்துருக்கலே, ஆறி போயிருங்களே. இங்க பாரு, ஆறி போச்சு ஆல்ரெடி. ஊற்றி வச்சிருக்கே, குடிலே. ஸ்பூன்ல எடுத்து. என்ன மெசேஜ் எல்லாம் ஒண்ணுமே காணும். என்ன பிரச்சனை என் ஃபோனுக்கு? ரீடச் ஆஃப்னு ஒரு இது இருக்கு, ரீடச் ஆன்னு ஒன்று இருக்கு. அப்படின்னா என்னன்னே தெரியலையே. என்னடா எல்லாம் யாரும் இருக்கீங்களே, மெசேஜ் பண்ணுங்களே. அவ்வளோதான், ஒரு மெசேஜ் கூட வரல எனக்கு. இரு.